இனிமே பாத்ரூமில் கரையை நினைத்து கவலையே வேண்டாம். லைட்டா இதை ஊத்துங்க போதும், புது பாத்ரூம் போல் பளபளக்கும். ஒரு வீட்டின் ஆரோக்கிய நிலையை மதிப்பீடு செய்ய வேண்டுமெனில் முதலில் அந்த வீட்டின் கழிப்பறை எப்படி பராமரிக்கப்படுகிறது என்பதை கவனிக்கவும். கழிப்பறை எப்போதும் சுத்தமாக இருந்தால் மட்டுமே அந்த வீட்டில் இருப்பவர்களின் ஆரோக்கியமும் பாதுகாப்பாக இருக்கும். இதை எளிமையாக சுத்தம் செய்வது எப்படி என்று இப்போது பார்ப்போம். முதலில் ஒரு பாத்திரத்தில் இரண்டு கிளாஸ் தண்ணீர் எடுக்கவும். அதில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, இரண்டு ஸ்பூன் சோடா உப்பு மற்றும் ஒரு சிறிய ஷாம்பு பாக்கெட் ஆகியவற்றை சேர்த்து நன்கு கலக்கவும். இந்த கலவையை ஸ்ப்ரே பாட்டிலில் போடவும். ஸ்ப்ரே பாட்டில் இல்லையெனில் பழைய கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலின் மூடியில் சிறிய துளைகள் பண்ணி அதை ஸ்ப்ரே பாட்டிலாக மாற்றிக்கொள்ளலாம். பின்பு கழிப்பறையில் இருக்கும் உப்பு கரைகள் மற்றும் மாசுகள் மீது இந்த கலவையை தெளிக்க வேண்டும். சில நிமிடங்கள் விட்ட பிறகு ஸ்க்ரப்பர் கொண்டு மெதுவாக தேய்க்கவும். அதிக அழுத்தம் தேவைப்படாது. கரை மிக வலுவானதாக இருந்தால் ஸ்க்ரப்பரில் சிறிது ஷாம்பு எடுத்து மீண்டும் தேய்க்கலாம். அல்லது வெறும் ஸ்க்ரப்பரால் மட்டும் துடைத்தாலும் போதுமானது. இது போன்ற முறையில் சுத்தம் செய்தால் கழிப்பறை முழுமையாக சுத்தமாக மாறும். மேலும் ரசாயன வாசனை இல்லாமல் நம்முடைய கைகளுக்கு எரிச்சல் ஏற்படாமல் பாதுகாப்பாக சுத்தம் செய்ய முடியும்.
பாத்ரூம்ல இருக்கக்கூடிய விடாப்பிடியான உப்பு கரையை நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எந்த ஒரு கெமிக்கலுமே சேர்க்காம குறைவான நேரத்துல எப்படி நம்ம கிளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்கலாம். பாத்ரூம்ல இருக்கிற உப்பு படிஞ்ச கரையை கிளீன் பண்றதுக்கு நம்ம கடையில கெமிக்கல் கலந்த லிக்விடு, பவுட்ரு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம வந்து கிளீன் பண்ணுவோம். இதெல்லாம் யூஸ் பண்றதுனால கண்ணு எரிச்சல், கையெல்லாம் எரியுது, மூச்சு திணறல் இதெல்லாமே வரும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு உப்பு படிஞ்ச பாத்ரூம் கரையை எப்படி கிளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. பாத்ரூம்ல இருக்கிற விடாப்பிடியான உப்பு கரையை நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம கிளீன் பண்ணலாம். பாருங்க, பாத்ரூம்ல வந்து எப்படி உப்பு கரை இருக்குதுன்னு. ஆனா என்னோட பாத்ரூம்ல அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா நான் வந்து எப்பவுமே வாரத்துக்கு ரெண்டு மூணு கிளீன் பண்ணிடுவேன். நம்ம அடிக்கடி வந்து கிளீன் பண்ணணும், உப்பு கரை வந்து படியாது. நம்ம கிளீன் பண்ணாமே விட்டுட்டோம் அப்படின்னா அதிகமா படிஞ்சிரும். அதுக்கப்புறம் நமக்கு கிளீன் பண்றதும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நான் வீடியோக்காக ஒரு வாரம் தான் நான் வந்து கிளீன் பண்ணாம இருந்திருக்கிறேன். பாருங்க, அன்னாலுமே வந்து உப்பு கரை இருக்குது. இதை எப்படி நம்ம கிளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிகப்படியான கரை இருந்தாலும் நான் சொல்ற இந்த கிளீனரே உங்களுக்கு போதுங்க, நல்லாவே கிளீன் பண்ணி கொடுத்துரும். இந்த டோரை பாருங்க, ரொம்ப உப்பு படிஞ்சு போய் இருக்குது. இதுல பாத்தீங்க அப்படின்னா கீழே இருக்க பகுதி மட்டும்தான் வந்து உப்பு படிஞ்சு போய் இருக்குது. மேல டோருக்கு கொஞ்சம் அதுக்கு மேலெல்லாம் பாத்தீங்கன்னா உப்பு படியலை. ஏன்னா தண்ணி எந்த இடத்துல படுதோ அதுலதான் வந்து உப்பு கரை வந்து அதிகமா படியும். கீழே உள்ளதுலதான் நமக்கு வந்து அதிகமா வந்து உப்பு கரை இருக்கு. இந்த ஒரு கிளீனரை வச்சே நம்ம டோரையும் கிளீன் பண்ணிடலாம். பாத்ரூம்ல உப்பு கரை வந்து இருக்குது. ஆனா அந்த டைல்ஸோட கரையும் அந்த உப்பு கரையும் ஒன்னா இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து தெரியாது வீடியோல. ஆனா பாத்ரூம்ல வந்து உப்பு கரை வந்து அதிகமா இருக்குது. நான் உங்ககிட்ட இப்ப சுத்தி காட்டுறேன். கிளீன் பண்ணி காட்டினதுக்கு அப்புறமும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். அந்த கலர் வந்து உங்களுக்கு மாறினது கண்டிப்பா வந்து தெரியும்.
இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். இதுல வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த கிளீனருக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து விடாப்பிடியான உப்பு கரை எல்லாமே போயிடும். இப்போ ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்தாச்சு. ஒரு கைப்பிடி அளவு வந்து பொடி உப்பு சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேர்க்கலாம். கல்லுப்பு சேர்த்தோம் அப்படின்னா கரையிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால பொடி உப்பு சேர்த்துருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கிறேன், சமையல் சோடா உப்பு. இது கூடயே நம்ம தலைக்கு தேய்க்கிற ஷாம்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பாக்கெட் சேர்த்துக்கிறேன். நீங்க வந்து எந்த ஷாம்பு யூஸ் பண்றீங்களோ அந்த ஷாம்பு சேர்த்துக்கோங்க. ஷாம்புக்கு பதிலு நம்ம ஹேண்ட் வாஷர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு பாக்கெட் ஷாம்பையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாமே வந்து நல்லா கரையிற அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த உப்பும் கரையணும், அந்த ஷாம்பும் வந்து நமக்கு நல்லா கரைஞ்சி வரணும். இந்த கிளீனர் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க Bathroom க்ளீன் பண்ணும்போது இந்த கிளீனர் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்க. உங்க Bathroom வந்து நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் இது செய்யறோம். இப்போ நல்லா வந்து எல்லாத்தையும் ஒன்றா வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்படி பாட்டில் இல்லை அப்படின்னா நம்ம ஜூஸ் எல்லாம் வாங்கினா கடையில் கிடைக்கக்கூடிய பாட்டில் எடுத்துக்கோங்க. அதோட மூடியில சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டுட்டு இந்த மாதிரி ஊற்றி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கிளீனர் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ பாத்ரூமில் விடாப்பிடியான அந்த உப்புக்கரை இருக்கிற இடத்துலலாம் இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்குவோம். அதிகமாக உப்புக்கரை இருந்துச்சுது அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து க்ளீன் பண்ணிடலாம். நான் வந்து இப்போ உடனே தான் நான் உங்ககிட்ட க்ளீன் பண்ணி காட்ட போறேன். இப்போ எல்லா பக்கமுமே நல்லா இந்த ஸ்ப்ரே அடிச்சு விட்டுக்கலாம். எங்கெல்லாம் இருக்குதோ உப்புக்கரை அந்த பக்கம்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம அடிச்சுக்கிடுவோம். ஃபர்ஸ்ட் வந்து நான் செவுரில் உங்களுக்கு அந்த டைல்ஸ் ஒட்டின பகுதியில் நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் மற்ற பக்கத்தில் க்ளீன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி கைப்பிடி உள்ள ஒரு ஸ்க்ரப்பர் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதோட ரேட்டு வந்து நாற்பத்தெட்டு ரூபாய். கைட்டை வந்து தேய்க்கணும் தேவையில்லை. இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு தேய்க்கும் போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா பாத்திரம் தேய்க்க ஸ்க்ரப்பர் கூட எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஸ்டீல் ஸ்க்ரப்பர் கூட எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சு தெளிச்சு விட்ட அந்த லிக்விட் தெளிச்சு விட்ட இடத்துலலாம் நம்ம நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும் தேவையில்லைங்க. பாருங்க எவ்வளோ அழுக்கு வருதுன்னு. லைட்டா தேய்ச்சாலே போதும். இது சோடா உப்பு சேர்த்துருக்கோம், உப்பு சேர்த்துருக்கோம்.
ஷாம்பு சேர்த்துருக்குறோம்.
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். ரொம்ப உப்பு கரை இருந்துச்சுது அப்படின்னா அந்த ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக வந்து ஷாம்பு ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஹேண்ட் வாஷர் கூட ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தேய்க்கும் போது ரொம்ப உப்பு கரை இருந்ததுன்னா நல்லாவே நமக்கு வந்து போயிடும். வேற எந்த ஒரு லிக்விடும் வேண்டாம். நம்ம தேய்க்கும் போது நம்ம கை எதுவுமே எரிச்சலே இருக்காதுங்க. எந்த ஒரு நம்ம கெமிக்கலும் சேர்க்கல. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் பண்ணியிருக்கிறோம். கடையில் அதிகமாக காசு கொடுத்து வாங்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம Bathroom எப்போ க்ளீன் பண்ணுறோமோ அப்போ எடுத்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு தேய்ச்சிக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, நான் அந்த பக்கம் இருக்கிற நான் டைல்ஸை வந்து தேய்ச்சிட்டு நான் க்ளீன் பண்ணி உங்ககிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு. இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ விடாப்பிடியான உப்பு கரை அழுக்கு எது இருந்தாலுமே நல்லாவே நமக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்க. இந்த டிப்பு வந்து உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும் தேவையே இல்லை. லைட்டாக தேய்ச்சாலே போதும், நமக்கு நல்லாவே அழுக்கெல்லாம் போயிடும். இந்த பைப் இருக்கிற இடத்துலயும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா வந்து நார்மல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாலும் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, எல்லா பக்கமும் தேய்ச்சிட்டேன். இதை தண்ணி ஊற்றி நான் அலசி காட்டுறேன். எவ்வளோ உப்பு கரெல்லாம் அப்படியே கீழே போகுது பாருங்க. நான் தண்ணி ஊற்றும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பாத்ரூமில் இருக்கிற விடாப்பிடியான உப்பு கரை எல்லாமே நல்லா க்ளீன் ஆயிரும். எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு. இப்போ இந்த டோரை வந்து நம்ம க்ளீன் பண்ணுவோம். இந்த Bathroom டோர் வந்து ஃபுல்லாக வந்து உப்பு கரை படியலை, அந்த கீழ் பகுதியில் மட்டும்தான் உப்பு கரை வந்து படிஞ்சிருக்குது. அந்த தண்ணி எங்கே தெறிக்கிறோ அந்த இடத்துல மட்டும்தான் வந்து உப்பு கரை படியும், மேலெல்லாம் உப்பு கரை படியலை. அதனால அந்த கீழே இருக்க பகுதியை மட்டும் நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த கிளீனரை நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த உப்பு கரை எதுவுமே இருக்காது. இப்போ நான் இதை வந்து எல்லா பக்கமே டோரில் வந்து நான் தெளிச்சு விட்டுக்கிறேன். தெளிச்சிட்டு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஒரு ஸ்க்ரப்பர், நான் அதே ஸ்க்ரப்பர் தான் நான் வச்சு தேய்க்கிறேன். டோரை க்ளீன் பண்ணும்போது ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து வேண்டாம், ஏன்னா அது கோடு கோடா விழுத மாதிரி இருக்கும். அதனால நார்மல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாலே போதும். நான் இப்போ இதை தேய்ச்சிட்டு நான் கழுவிட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட எப்படி உப்பு கரை போயிருக்குது அப்படிங்கிறது தெரியும். கீழே உள்ள பகுதியில் எவ்வளோ உப்பு கரை இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்துருப்பீங்க. நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ தேய்ச்சாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா அலசி விட்டுக்கலாம். எவ்வளோ அழுக்கு போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். அழுக்கு உப்பு கரை எது இருந்தாலுமே நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சுதுன்னு டோரு. நம்ம கீழே உள்ள பகுதி மட்டும்தான் நம்ம உப்பு கரை இருந்தது. இந்த மாதிரி இந்த லிக்விடு வச்சு டோரையுமே க்ளீன் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிற அந்த டைல்ஸையும் நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்குவோம். லிக்விடை வந்து எல்லா பக்கமுமே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் க்ளீன் பண்ணிட்டு காட்டுறேன். ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அழுக்கு எல்லாமே போயிடும். அதுல இருக்க விடாப்பிடியான உப்பு கரை எல்லாமே போயிடும். இந்த ஒரு லிக்விடே போதுங்க, பாத்ரூம்ல இருக்கிற எல்லா பகுதியும் வந்து க்ளீன் பண்ணி விட்டுறலாம். இதுக்காக நம்ம கடையில அதிகமாலாம் காசு கொடுத்து கெமிக்கலான ப்ராடக்ட்லாம் வாங்கணும்னு தேவையே இல்லை. நம்ம வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு நம்ம பாத்ரூமை நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். அப்பல தேய்ச்சது வந்து உள்ளெல்லாம் நான் என்னால தேய்க்க முடியல. அதனால இந்த உடம்புக்கு தேய்க்கிற இந்த சகிரி இதை தேய்ச்சி எடுத்துக்கிறேன். பாருங்க, நம்மளோட பைப்பும் நல்லா பளிச்சுன்னு கண்ணாடி மாதிரி ஆயிருச்சுது. இந்த ஒரு லிக்விட் போதும் நமக்கு Bathroom ஃபுல்லா க்ளீன் பண்றதுக்கு. நான் இப்ப இது எல்லாமே நல்லா கழுவி விட்டுட்டு உங்ககிட்ட நான் ஃபுல்லா காட்டுறேன் எப்படி வந்து Bathroom நல்லா பளிச்சுன்னு இருக்குதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியும். பாருங்க, Bathroom எவ்வளவு நல்லா பளிச்சுன்னு விடாப்பிடியான கரை எல்லாமே போயிருச்சுது. நல்லா பளபளப்பா இருக்குது. நீங்களும் உங்க வீட்டு பாத்ரூம்ல ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்க, நான் ஃபுல்லா Bathroom ஃபுல்லா காட்டுறேன். நல்லா பளிச்சுன்னு நான் இருக்குதுன்னு பாருங்க. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. நான் வந்து லைவா தான் அந்த வீடியோ வந்து எடுத்திருக்கிறேன். எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்கு. பாத்ரூமே பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குது. இப்போ பாருங்க, டோர் வந்து நம்ம க்ளீன் பண்ணி நல்லா காஞ்சிருச்சு. டோர் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து உங்ககிட்ட வந்து காட்டுறேன். பாருங்க, அதுல வந்து உப்பு கரையே இல்லை. ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்க. காஞ்சதுக்கு அப்புறமா நான் காட்டுறேன். ஒரு நல்ல துணியில வந்து கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் ஊத்திட்டு இந்த மாதிரி அந்த டோருக்கு கீழே இருக்கிற பகுதியிலலாம் வந்து அப்ளை பண்ணி தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்ச்சி விடும்போது அந்த தண்ணி வந்து தெறிக்காது. தெறிச்சிக்கும் போதுதான் நமக்கு வந்து அந்த உப்பு கரை வந்து படியும். இந்த எண்ணெய் தேய்க்கிறதுனால டோர்ல பட்டதும் அப்படியே வந்து போயிரும், அதுல வந்து நிக்காது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இப்போ டோரு நல்லா பள பளன்னு மின்னுது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான க்ளீனிங் டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.